பரவாயில்ல, நல்ல வியாபாரம் ஆகுது. பாதி காய் வித்தாச்சு.
மச்சான் கண்ணு மந்திரமா சுத்தி போனேன் பம்பரமா.
பூமாரி சீக்கிரம் ஓடியா, நம்ம தர்பூசணி வாங்குறதுக்கு வீட்ல காசு கேப்போம். எங்க அம்மா உங்க வீட்ல தான் இருக்காவளான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் எங்க வீட்டுக்கு போறேன். என்ன ஏன்னா நம்ம கடைக்கு போகும்போது எங்க அம்மா இங்க தானே வந்தாவ. ஆமா ஆமா, உங்க அம்மா இங்க தான் இருந்தாலும் இருப்பாவளா இருக்கும். அப்படியே உங்க அம்மா இல்லனாலும் பரவாயில்ல, எங்க அம்மாட்ட காசு மட்டும் கேட்டு வாங்கிட்டு போய் நம்ம தர்பூசணி வாங்கி வெட்டி ஷேர் பண்ணி சாப்பிடலாம்னு. ஆ சரி சோனி.
ஏழை என் முந்தி வச்ச சேலை ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தாரியா.
ஒரு நல்ல பாட்டா வையி, பழைய பாட்டான்னா பைத்தியக்காரி மாதிரி ஒரு பாட்டை வச்சுட்டு ஏழை ஓலைன்னு சொல்லி கத்தி கத்தி பாடி காதை அறுத்துக்கிட்டு இருக்கா. ஆமாக்கா மிதிச்சு சமட்டி விடுவா போல இருக்கு. இவளுக்கு பயந்தே நான் நவண்டு நவண்டு நாங்க மரத்துக்கு இந்த பக்கம் வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் இப்படி நவண்டுகிட்டே போனேன்னா எங்க வீட்டுக்கு பின்னாடியே நான் தலை படலை பிச்சுக்கிட்டு அப்படியே போயிருவேன் போல இருக்கு. அப்படிதான் தே, வேற லெவல் போங்க.
ஏழை செங்கரும்பு ஆளை ஒரு மல்லிகைப்பு சோலை அதை எழுதி தாரியா. கிழக்கால மேக்கால நெல்லு விளைஞ்ச ஒரு கொல்ல ஏ தங்க விலை தேவையில்லை வைரத்தோடே பரவாயில்ல.
ஹே கபடி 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 நான் ஆடி பார்க்க ரெடி, நான் சொன்னத வாங்கித்தா. அட அடுத்து இது யாரு?
சோனி அப்படிதான் ஓடியா ஓடியா.
என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர உனக்கானே ஐத்தானே நான் உனக்கானே. சோனி உடனே சோப்பு போட ஆரம்பிச்சிருவா பாத்தியா பூமாரி?
ஆமா சோனி எல்லாரும் சோப்பு போட்டு நல்லா குளிக்கணும்னு சொல்ல வரான்னு நினைச்சேன்.
இல்லவே அவ குளிக்கவே மாட்டா, ஊத்தனாரி. அதனாலதான் அவளுக்கு அங்கங்க சொறி எடுக்குன்னு நினைக்கேன். இந்த ஆர்டர் சாக்குல அங்கங்க சொரிஞ்சிட்டலையா.
இப்பெல்லாம் ஆளு ஒரே டான்ஸ் மோட்ல தான் இருக்கு. ஆனா அதுவும் நல்லா தான் இருக்கு.
ரயிலு நான் சிக்கு புக்கு ரயிலு, நீ மோத வந்த மயிலு நான் என்ன ஆவேனோ. மயிலு நான் மருத மலை மயிலு, நீ மர்ச்சி நிட்டம் புயலு நான் ஆடி போவேனோ. தீயாக நீயாக அணைக்க வரவா நீராக.
தேனாக நானாக தேடி வரவாயாக.
அட
என் நெஞ்சு குழி மேல அட என்னவோ என்னவோ என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன
என்ன தர, என்ன தர, என்ன தர, என்ன தர, என்ன தர. ஏலா என்னத்த தாராவ, எந்திரிச்சு தூர போங்களா அவ்வளோ. ரெண்டடி திருக்குறளை ஒருத்தி ஞாபகம் வச்சுக்கிடமுண்டா, இந்த பாட்டெல்லாம் நல்லா பாடுவா.
லட்சு சும்மா இருங்க, நல்லா ஜாலியாக ஆடுற பிள்ளைய ஆட விடாம கெடுக்காதீங்க.
ஆமா ஆடுனாவ போட்டுக்கிட்டு எல்லாம் கடையில வாங்க சொன்ன பொருளெல்லாம் வாங்குனியா எப்படி? அந்த கம்பு பைக்குள்ள சிட்டை கிடக்கு, அதுல பார்த்து தெரிஞ்சுக்க. கொழுப்ப பத்தியா இவளுக்கு, கேட்க கேட்க ஆடிக்கிட்டே பதில் சொல்லியா. ஏலா ரெண்டு பேரும் முதல் ஆட்டத்தை நுப்பாட்டுங்களா, தலை வலிக்குது. இப்பதான் தலைவலி கொஞ்சம் போன மாதிரி இருந்தது. இவ்வளோ பாட்டை போட்டு ஆடியதை பார்த்தா எனக்கு தலைவலி திரும்ப வந்துரும் போல இருக்கு.
ஏ கபடி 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 நான் ஆடி பார்க்க ரெடி வந்தேனே நான் வந்தேனே. லட்சு வாரிலா கபடி ஆடுவோம்.
ஆமா இப்ப நான் கபடி ஆடுற மாதிரி தானே இருக்கேன், கொழுப்படுத்த விழுவேன். வந்து உட்காருங்களா. எத்தே நாரடி, நம்ம கபடி ஆட போகுமா? எத்தே கபடி ஆடலாம் நிறைய பேர் தேவை. நம்ம வேணா நாடு கேம் விளையாடுவோமா? நாடு கேம் சூப்பரா இருக்கும். அதுக்கு 4 பேர் போதும். நான், நீங்க, அப்புறம் பூமாரி, சந்தியா, 4 பேர் இருக்கோம். நம்ம 4 கட்டை மாதிரி கிழிச்சு அந்த 4 கட்டத்துலயும் ஆளுக்கு ஒரு நாடு என்ன, அதுல இருந்து ஒரு கம்பத்துக்கு போடணும். எந்த இதுல உழுதோ அந்த நாடு அவியலுக்கு சொந்தம். அந்த மாதிரி விளையாடுவோமா? அது நல்லா ஜாலியா இருக்கும் தே. வாங்கத்தே வாங்கத்தே விளையாடுவோம். நல்லா நல்லா சூப்பரா இருக்கும் தே. ப்ளீஸ் they, வரமுட்டேன்னு சொல்லிடாதீங்க.
எனக்கும் உங்கள் கூடலாம் விளாட வரணும்னு ஆசை தான். இவ்வளோ வயசானப்புறம் உங்கள் கூடலாம் வந்து விளாட வந்தேன்னா அவ்வளோ சிரிச்சு விடுவாவுல, அதான் பார்க்க வேண்டியிருக்கு. இல்லாட்டினா நான் விளாட வந்துடுவேன்.
இந்த பெரிய பொண்ணு சின்ன பிள்ளைகள் கூட சேர்ந்து இப்படி விளையாட ஆரம்பிச்சிட்டால, இழிச்ச வச்சு கூட இல்லைன்னதான் அவ ஒரே வீட்டுல ரெஸ்ட் தான் எடுக்கா போல. இப்ப வர்றதும் இல்லையே எங்கேயும். ஆமா சரசு, நானும் தோட்டத்துக்கு போக வேண்டியிருக்கு பத்தியா. அந்த அவகிட்ட சொன்னேன், வேணா பெரிய பொண்ணுகிட்ட இல்ல உமா கிட்ட பார்த்து இருன்னு. இவ்வளோ ரெண்டு பேரும் எங்க வீட்டுல இருக்கா, அவள் இவ்வளோ சேர்ந்து ஓடி வந்துடுறாளோ எங்கனாலும். அதனால அவ நான் வீட்டுல இருந்துக்கிட்டே நீட்டா. அப்படியா?
நம்ம இன்னொரு நாள் விளாடுவோம், என்ன சோனி?
ஆ சரி தே, அதான் லீவு கிடக்கலாம், இனிமே தினமும் லீவு தானே, அதுல ஒரு நாள் விளையாடுவோம் என்ன தே?
ஆ சரி.
ஆமா இந்த உமால எங்க போனா? அவளும் பெரிய பொண்ணு கூட தானே சுத்திக்கிட்டு இருப்பா, ஆளையே காணோம். உமாக்காவா? உமாக்கா அங்க தர்பூசணி வித்துக்கிட்டு இருக்காவ.
என்னது தர்பூசணி விற்காளா?
ஆமத்தே, நாங்க வரும்போது தான் பார்த்தோம். கடைக்கு போயிட்டு வந்தோம்ல, அப்பதான் தர்பூசணி வித்துக்கிட்டு நின்னவ மரத்தடி நனல்ல நின்னு. நாங்களே எங்க அம்மா கிட்ட சொல்லாம கொள்ளாம தர்பூசணி வாங்கினா திட்டுவாளேன்னு சொல்லிட்டு தான் சரி அம்மாட்ட சொல்லிட்டு காசு வாங்கிட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தோம் நானும் பூமாரியும்.
அதான்கோ ஆத்தங்கரையில் ஒருத்தர் கொட்டிக்கிட்டு இருந்தாரு நம்ம தோட்டத்துல இருந்து வரும்போது. அந்த தர்பூசணியை தான் இவன் எடுத்துட்டு வந்து வித்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன். நமக்கு தெரியாம எப்படி ஆளு வேலை பார்க்கணும் பாத்தியலா?
ஓ அந்த தர்பூசணியா?
அதான் நினைக்கேன். வேற இவளுக்கு ஏது தர்பூசணி? அந்த தாத்தா நல்ல தர்பூசணி தான் வேணா எடுத்துட்டு போங்க எடுத்துட்டு போங்கன்னாவ நம்ம கீழே கொட்டி போட்டதும் சரி எடுத்தா ஒரு மாதிரி இருக்குமே நினச்சிட்டு நம்ம எடுக்காம வந்துட்டோம். இந்த உமாவை பத்தியிலாக்கோ சொல்லாம கொள்ளாம அதை விற்று வியாபாரமே பண்ண ஆரம்பிச்சிட்டா.
அவ கூட தான் நான் ஒன்னாமன்னா சுத்துவேன். ஆனா அவளே என்கிட்டே சொல்லாம இந்த வேலையை பார்த்துருக்கா பாருங்க.
ஏலா விடு விடு, அவளே உருப்படியா ஏதோ ஒண்ணு பண்றா, பண்ணிட்டு போட்ட விடு. அம்மா எம்மா தர்பூசணி வாங்க காசு தாம்மா. ஏலா அந்த தர்பூசணி ஆத்தங்கரையில ஒரு தாத்தா வேண்டான்னு கொட்டினதுல அந்த தர்பூசணி வேண்டாம். எம்மா அந்த தர்பூசணி நல்ல தர்பூசணி தான் சொல்லி சொல்லி வித்துக்கிட்டு இருக்காவ, நீ என்னன்னா வேண்டான்னு போட்டாவங்க. நல்ல தர்பூசணி தாளா, ஆனா அந்த தாத்தா வேண்டான்னு போட்டாவ. வேற நம்ம அதை எடுத்துட்டு வந்தா நல்லா இருக்காதுன்னு நேத்து நான் சும்மா கிடக்குன்னு நான் வேண்டான்னு வந்தேன். நீ என்னன்னா இப்ப அதை கேக்கா. நேத்து இவ நம்ம கூட தானக்கா வந்தா, இவளுக்கு தெரியாதா? இல்ல சரசு, இவ வேற சைக்கிள்ல முன்னாடியே வந்துட்டால வீட்டுக்கு, நம்மளாம் தானே ஒன்னா வந்தோம். ஆ ஆமால்ல, சரி சரி சரி. எம்மா எம்மா எனக்கு தர்பூசணி சாப்பிடணும்னு ஆசையா இருக்குமோ, நல்லா அழகா ரெட் கலர்ல சூப்பரா இருந்தது தர்பூசணி. ஏலா இப்ப கூட சைக்கிள் எடுத்துக்கிட்டு அந்த ஆத்தங்கிற பக்கம் போ, ஏகப்பட்ட தர்பூசணி கிடக்கும், வேணா எடுத்துட்டு வா போ. போய் எடுத்து ஜூஸ் போட்டு எடுத்து என்ன வேணுமோ போட்டு தின்னுங்க. எம்மா அதெல்லாம் வேண்டாமோ, உமாக்கா விற்கிறது வேணும், அது வாங்கிதா.
ஏலா சோனி, எல்லாம் ஒண்ணுதாளா? வா, நான் உமா கிட்ட கேட்டு வாங்கி தரேன்.
ஆ எத்தே போகுமா வரீங்களா?
ஆ போவோம் வா, நான் வாங்கி தரேன். உனக்கு எத்தனை தர்பூசணி வேணும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன்.
ஆ சரி தே, வாங்க வாங்க.
வச்சு நான் போய் உமால என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். என்ன?
ஏலா நீ போயிட்டே இரு, நானும் நான் அந்த வாரேன். அவளும் என்ன வியாபாரம் தான் எப்படி பார்க்கா என்னன்னு நானும் பார்ப்போம்ல. எங்க போட்டிருக்கலாம் கடை?
ஐயா அதை கேட்கல, இந்த பிள்ளைகள் கூட போனாதான் தெரியும். போட்டு போயிட்டு நான் உங்களுக்கு போன் அடிக்கேன்.
ஆ சரி சரி, நீ போ, எப்படியும் ஊருக்குள்ள தானே போட்டிருப்பா, நான் கேட்டனால வாரேன்.
ஆ சரி லட்சு.
ஏலா சரசு வா, நம்மளும் போய் பார்த்துட்டு வருவோம். ஆமாக்கா இந்த வாரேன் நானும். ஏலா சந்தியா, இந்த சாமானை எடுத்துக்கொண்டு உள்ள வச்சிருன்னு, நாங்களுமே போய் பார்த்துட்டு வந்துடுறோம். ஆ சரிம்மா. நல்ல வேளை எந்த ஃபோனும் மெசேஜும் வரல. பெரிய பொண்ணத்துக்கு ஃபோன் இருக்கும்போது தப்பிச்சிட்டோம். வாங்கம்மா வாங்க, தர்பூசணி வாங்குறதுக்கு வாங்க, நல்ல அருமையான தர்பூசணி. எத்தே நான் அங்கே பக்கத்து தெருவில் தான், வாங்க வாங்க.
ஏ அப்பா, எங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு இங்கன வந்து கடையை போட்டிருக்காளோ? ரெண்டு ஊருக்கு நடுவில் போட்டிருக்கா. அந்த ஒரு கரையிலும் வாங்குவாவ, இந்த ஒரு கரையிலும் வாங்குவாவன்னு. நல்ல சரியான ஆளு தான்.
ஐயோ பெரிய பொண்ணு வரால, அவளுக்கு தெரியுமா இந்த தர்பூசணி எங்க உள்ளதுன்னு? அவளை எப்படி சமாளிக்க? அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் அங்க இவ்வளோ தூரம் தாண்டி வந்து நான் கடையை போட்டேன்.
என்னம்மா உமா, வியாபாரம்லாம் எப்படி போகுது?
உமாக்கா இந்த பழத்தை நான் எடுத்துக்கிட்டுமா? ஆ எடுத்துக்க சோனி. சும்மா ஒரு பழத்துல பாதி வெட்டினேன் பத்துக்க, நான் அதுல பாதி தின்னுட்டு பாதி பீஸ் அதுல அப்படியே இருக்கு, அதான் அப்படியே டெமோக்கு வச்சிருந்தேன், நீ எடுத்து சாப்பிடு. ஆ தேங்க்ஸ்க்கா. குமாரி உனக்கு நான் அந்த இதுல பாதி பழம் இருக்குல்ல, இதுல வெட்டி தரேன் இரு என்ன? ஆ சரிக்கா. எல்லாம் பெரிய பொண்ணு என்ன இவ்வளவு தூரம்?
என்னலா புதுசா வியாபாரம்லாம் ஆரம்பிச்சிட்ட போல இருக்கு. என்ன பொறுப்பு வந்துருச்சோ? இந்த தர்பூசணி பழம் எல்லாம் அந்த தாத்தா வேண்டான்னு ஆத்தங்கரையில போட்டது தானே?
ஆமா, வேண்டான்னு போட்ட நல்ல பழம் தானே, அழுவுன பழத்தையா கொண்டு வந்து நான் விற்கேன், நல்ல பழத்தை தானே விற்கேன்.
சரி சரி, நல்ல பழம்தான். அதான் வியாபாரம்லாம் எப்படி போகுது என்னன்னு.
ஆ நல்லா போகுது பெரிய பொண்ணு. இன்னைக்கு நான் எவ்வளவு சம்பாதிச்சிருக்கேன் தெரியுமா?
எவ்வளோலா?
இப்ப வரைக்கும் 5000 ரூபாய் சம்பாதிச்சிருக்கேன்.
என்னது 5000மா?
பரவாயில்லையலா. ஒரு காய் 50 ரூபாய்க்குன்னு விற்றேன். பாதி பேர் 40 ரூபாய்க்கெல்லாம் பேரம் பேசினாங்க. பேசியிருந்தாலும் அப்படி இப்படின்னு போட்டு வித்துட்டேன். இதில் 3000 ரூபாய் எனக்கு, 2000 ரூபாய் அந்த தாத்தாக்கு. இனிமே எல்லா காயும் வித்தப்புறம் தான் கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட பார்க்க வரலான்னு பார்த்தேன். நீங்களே வந்துட்டியே. வாங்க வாங்க, ஆளுக்கு 50 ரூபா கொடுத்து காயை வாங்குங்க. வாங்கினீங்கன்னா உங்க காசையும் நான் பிரித்து எடுத்துக்கிடுவோம்.
ஆ, இது நல்ல கதையா இருக்கே. அங்கன கிடக்க சும்மா கிடக்க காயை எடுத்துட்டு வந்து நல்லா விற்பாலாம், நாங்கள் உன்ட்ட காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போனோமா. இது நல்ல கதையே.
சரி போனா போகுது, நீங்களா தெரிஞ்சீங்களா ஆயிட்டிய. வேணா ஒரு 40 ரூபா போட்டுக்கிட்டீங்க. 40 ரூபா தந்துட்டு காய் வாங்கிடுங்க. எம்மா எனக்கெல்லாம் காயும் வேண்டாம் பழமும் வேண்டாம். நான் இப்போ ஆத்தங்கரைக்கு போனாலும் பிள்ளைகளை விட்டு சைக்கிள்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னால் நிறைய கிடக்கும் எடுத்துகிட்டு வரோம். எக்கோ அங்கே போனால் ஒன்றும் இருக்காது, எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடிப்பாவி, அவ்வளோத்தையுமே எடுத்துட்டு வந்த? ஆமா, அவ்வளோத்தையும் எடுத்துட்டு வந்து வித்துட்டேனே. அவ்வளோரம் வந்து வண்டியிலலாம் வந்து வந்து வாங்கிட்டு போறாவ. ஒவ்வொருத்தட்டையா சொல்லி சொல்லி விட்டேன். உங்க பக்கத்து வீடு அக்கம் பக்கம் உங்க தெருவில் யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க, நல்ல பழம், சூப்பரான பழம், அருமையான பழம்னு நிறைய சொல்லி சொல்லி விட்டேன். அவ்வளோரம் இந்த வெயிலுக்கு வேணும்னு சொல்லி அவ்வளோரம் வந்து வாங்கிட்டு போயிட்டாவ. ஏலா நீ 40 50 சொல்லியுமா வாங்கினாவ? எல்லாருக்கும் அந்த விலை போட மாட்டேங்கோ. கொஞ்சம் கூட்டி குறைச்சி 30 ரூபாய்க்கும் கொடுக்க தான் செஞ்சேன், 20 ரூபாய்க்கும் கொடுக்க தான் செஞ்சேன். இருக்கையே இல்லாதையே பார்த்து அவியில பார்த்து அப்படி கொடுக்கறதுக்கு எல்லாரையும் எல்லாம் வாங்க முடியாது பத்தியில. அதனால அப்படி இப்படி பேசி தள்ளி விட்டாச்சு. 3 காய் வாங்குற இழுக்கு 120 ரூபா அப்படியெல்லாம் போட்டு விட்டேங்கோ.
டேய் அப்பா, பயங்கரமான பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்கு. நான் கடையை போடும்போது கூட இப்படி வியாபாரம் பார்க்கலையே.
பரவாயில்ல, உமாளுக்கு ஏதோ பொறுப்பு வந்திருக்கு, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட வேண்டியதுதான். எனக்கு பொறுப்பு வந்தது கூட ஆச்சரியமா இல்லக்கோ. அவ 3000 ரூபா அவளுக்கு, 2000 ரூபா அந்த தாத்தாக்குன்னு பிரிச்சா பாருங்க. அதுலதான் எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியல, இவளுக்கா இப்படி ஒரு குணம்னு. ஆமா சரசக்கோ, வேற அவரும் பாவம் தானே, இவ்வளவு காயும் விளை வச்சு வச்சவரு அவரே மனசு நொந்து போய் ஆத்தங்கரையில கொட்டுனாரு வேண்டான்னு. அதான் பாவமா இருந்துச்சு. சரி எப்படியும் விற்கிறதுன்னு ஆகிப்போச்சு, கூட குறைச்சி போட்டு விற்று எப்படியும் நமக்கு பாதி லாபம் இருக்க மாதிரி அவருக்கு கொஞ்சம் கொடுத்துடணும் அப்படின்னு நினைச்சேன். அதனால ஃபர்ஸ்ட் வித்த காசுல இருந்தே அப்படியே சமமா பிரிச்சுட்டே வாரேன்.
ஏலா இதுவா சமமாக பிரிக்கிறது?
சமமா இல்லைன்னுட்டையும் கொஞ்சம் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம பிரிக்கணும்ல, அதுக்காண்டி இப்படி பிரிச்சிருக்கேன். அவரு வேண்டான்னு போட்டது தானே, நான் வித்து பணமாக்கிட்டேன்ல, அப்போ அது என்னோட தனித்திறமை தானே, அதனால எனக்கு கொஞ்சம் கூட. ஆ அது சரி, எப்படியோ அவ்வளோ பழத்தையும் வித்துட்டியே, பரவாயில்லையே. இந்தா என்ன கொஞ்சம் தான் இருக்கு, என்ன கொஞ்ச நேரம் இருந்தா நீங்களா வெயில் தர்றதுக்குள்ள அவ்வளோ வாங்கிட்டு போயிடுவாவ. மீதியை இழிச்ச வச்சுக்கு கொண்டு கொடுக்கணும். அவ வீட்டில் ஜூஸ் போட்டு ஜூஸ் போட்டு குடின்னு சொல்லிட்டு, அப்ப நல்லா பிள்ளை கலரா பறக்கும்ல அவளுக்கு.
ஆமலா, அவளை பார்க்க போகவே இல்லை. எங்கள் மாமியார் வீட்டை விட்டு வெளியே விட மாட்டேங்குன்னு சொல்லிட்டு நேராக தப்பிச்சு பொழைச்சின்ட்டு லட்சுமி அக்கா வீட்டுக்கு தான் உடனே. அவளை போய் பார்க்கவே இல்லை, அவள் கிடந்து தூங்குவான்னு நினச்சிட்டு விட்டுட்டேன்.
நல்ல பழமா எடுத்துட்டு போய் கொண்டு போய் கொடுக்கணும். சரில உமா, நீ வியாபாரத்தை பாரு, நாங்கள் போறோம், சும்மா தான் பார்க்க வந்தோம். இந்த பிள்ளைகள் இப்பதான் சொல்லிச்சு, கடைக்கு போயிட்டு வந்தாளுவே, வரும்போது பார்த்துருப்பாளுவ போல இருக்கு. உமாக்கா நாங்களே தர்பூசணி வித்துக்கிட்டு இருக்காவன்னு நழுவ, அதான் எங்க விற்க என்னன்னு பாப்போமேன்னு வந்தோம். உங்கள கண்ணுல யாரு கண்ணுலையும் பற்றப்படாதுன்னு தான் நான் இவ்வளவு தூரம் வந்து வித்துக்கிட்டு இருந்தேன். உங்கள கண்ணுலையும் பட்டுட்டேன். எங்க வீட்டு பிள்ளைகளு கடைக்கு போகலன்னா எங்களுக்கும் தெரியாம தான் இருந்திருக்கோம். ஆமா, கடைக்கு போறீங்க எப்படி இந்த பக்கம் தானே வருவாவே, இங்கதான் ஆள் நடமாட்டம் இருக்குன்னு சொல்லி தான் நான் இங்கே கடையை போட்டேன். பரவாயில்ல உமா, நீ பொழைச்சிக்கிட்டு வா. நன்றி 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 பல கோடி. சரி, எல்லாம் போயிட்டு வாங்க, வியாபாரத்தை கெடுக்காதீங்க, துறவங்க. வேற கஸ்டமர்ஸ்லாம் வர்ற நேரம், உங்ககிட்ட வள வளன்னு பேசிட்டு இருந்தா என்னோட பிஸ்னஸ் வந்து பாதிக்கும். சரி, என் மோ வேற தர்பூசணி வேணும்னுட்டா, ஒரு பழம் கொடு. எடுத்துக்கோங்க, எத்தனை பழம் வேணாலும் எடுத்துக்கோங்க, பாதி காசாவது கொடுத்துருங்க. ஏன்னா சும்மா ஆத்தங்கரையில போட்ட பழம் தானே, என்னமோ நீ சொந்தமா விளைய வச்சு கொண்டு வந்த மாதிரி முனிக்கியா? இங்க பாருங்க நாலு முடி, நான் ஃப்ரெண்ட்ஸா இருக்கும்போது ஃப்ரெண்டா இருப்பேன். இந்த மாதிரி தொழில்னு வந்துட்டேன்னா பாரபட்சம்லாம் கிடையாது. எல்லாரும் மாதிரியும் நானும் ஒரு கடைக்காரி தான். அதனால அதுக்கேற்ற மாதிரி தான் நான் பேசுவேன், அதுக்கேற்ற மாதிரி தான் பழகுவேன். நீங்க இப்போ காசு தரதா இருந்தா நீங்க வேணா எடுத்துட்டு போங்க, நான் உங்ககிட்ட வீட்டுக்கு வந்து கூட நான் காசை வாங்கிக்கிடுவேன். காசு விஷயத்துல கராரா இருப்பேன் இந்த உமா. ஏ அப்பா, என்ன மணுக்கு முனிக்கியா? சும்மா இருங்க, நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. 20 ரூபாயாவது தந்துட்டு காய் எடுத்துக்கிடுங்க. ஆத்தங்கரையில இருந்து இவ்வளவு தூரம் இங்க ஊர் கொண்டு வந்து சேர்த்திருக்கோம்ல, வேற அதுக்கெல்லாம் யாரு காசு தருவா? சரி எல்லாம் சரசு, 2 ஏடு, அப்புறமா அவளுக்கு காசு வேணா கொடுத்துக்கிடலாம். ஆமாக்கா, அப்படிதான் பண்ணும் போல இருக்கு. இவ சும்மா தரமுண்டா போல இருக்கு. நான் கூட சும்மா பேசி ரெண்டு எடுத்துட்டு போலான்னு பார்த்தேன். ஐயய்யா, சும்மாலாம் தர முடியாது. காசு எடுத்துக்கோங்க. காய்க்கு வேணா மற்றவங்களுக்குலாம் 20-30 ரூபாய்க்கெல்லாம் போட்டேன், உங்களுக்கு 20 ரூபா தான் கடைசி விலை. எடுத்துட்டு போயிட்டே இருங்க, நான் அப்புறம் காசு வாங்கிடுவேன். சரில, நான் 2 காய் எடுத்திருக்கேன், அப்புறம் 40 ரூபா தரேன் என்ன? ஆ சரி லட்சு.
எல்லாம் எனக்கு அந்த பாதி பழம் மட்டும் இந்த அதில் வெட்டி வச்சிருக்கல டெமோக்கு, அது மட்டும் போதும்.
பெரிய பொண்ணு, உனக்கு அந்த பாதி பழமே 50 ரூபா, வேணும்னு எடுத்துக்க, இல்லாட்டினா போயிட்டு வா.
எல்லாம் என்ன எனக்கு மட்டும் பாதி பழம் 50 ரூபா, இது என்ன கொடுமையா இருக்கு?
எல்லாம் பெரிய பொண்ணு, நீ நல்லா வசதியா தானே இருக்கா, உனக்கு என்ன கேடு? பாதி பழம் தான் 50 ரூபா தான், வேணா வாங்கிக்க, இல்லாட்டினா போ.
தூக்கி போட்டு மீச்சு போடுவேன் பார்த்துக்க, கடையே இருக்காதுங்க. ஆமாம்,
இங்க பாரு, வியாபார நேரத்துல கெடுக்காத கஸ்டமர் வர்ற நேரம், அதனால வேணும்னா வாங்கு, வேண்டானா போயிட்டே இரு.
இங்கே பாரு, ஒருத்தரையும் வாங்க விட மாட்டேன் பார்த்துக்க. இது ஆத்தங்கரையில் சும்மா அழுவுன பழம் வேஸ்ட்டு பழம், அதை தூக்கி அள்ளிட்டு வந்து வித்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிவிடுவேன்.
ஐயோ, இவ செஞ்சாலும் செய்வா. ஆத்தங்கரையில கடந்த பழமா இருந்தாலும் நல்ல பழங்கிறதுனால தான் நானே வித்துக்கிட்டு இருக்கேன். இவ என்ன இப்படி சொல்றா? சரி சரி பெரிய பொண்ணு, கோவப்படாத. அந்த பாதி பழம் உனக்கு 20 ரூபா.
ஐயா, காசெல்லாம் தர முடியாது. நீ இதுக்கு டெமோக்கு வெட்டி வச்ச பழம் தானே, அதுக்கு எதுக்கு நான் காசு தரணும்? எத்தனை தடவை என் கடையில் வந்து வாசிலே இட்லி தின்றுப்பா.
சரி சரி பெரிய பொண்ணு, கோவப்படாத, நம்ம என்ன அப்படியே பழகிருக்கோம். சரி, ஆசையா கேக்கா, திங்கணும் போல இருக்கு போல, உனக்கும் ஆசையா இருக்கு போல. சரி, எடுத்து சாப்பிடு.
ஆ, அது அந்த பையன் இருக்கட்டும்.
இருந்தாலும் அந்த பழத்துக்கு நீ 10 ரூபாயாவது கொடுக்கலாம்.
ஏது காசு கீசு கேட்டேன்னா வாயிலே கொத்தி போடுவேன் கொத்தி.
ஐயோ ஐயோ பெரிய பொண்ணு, நான் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு பேசினேன், நீ ஏதோ சீரியஸா எடுத்துக்கிடாத. கொஞ்சம் கொஞ்சம் கத்திய தள்ளி கொண்டு போறியா? பயமா இருக்கு, கழுத்துல கழுத்துல அறுத்து விடாத.
சும்மா கடந்த தர்பூசணி எடுத்துட்டு வந்து வித்துக்கிட்டு சரி போனா போகுதுன்னு விட்டேனா இந்த அரை பழத்துக்கு 50 ரூபா கேட்ப, 30 ரூபா கேட்ப, 10 ரூபா கேட்ப, வரிசையாக கேட்டுக்கிட்டே இருக்க. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். வர்ற வர்ற ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்கியே நீ.
பெரிய பொண்ணு, நம்ம என்ன அப்படியே பழகி இருக்கோம் சொல்லு. சும்மா உன்கிட்ட விளையாடாம வேற நான் யாருக்கிட்ட போய் விளையாடுவேன்? சரி சரி, நீ இதுல இருக்க தர்பூசணி எல்லாத்தையும் கூட எடுத்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் பெரிய பொண்ணு, அப்படிலாம் பண்ணக்கூடாதுல. சும்மா விளையாட்டு விளையாட்டுலாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா ஏதாவது தெரியாம கழுத்துல இழுத்துல பட்டு போச்சுன்னா முக்கியமான நரம்பு எதுவும் கட்டாயிர போகுது, வேற ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிரம்ல. கத்திய முறை எடு.
லெச்சு சொல்லி எதனால விடியேன், இல்லாட்டின்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அம்மா தப்பிச்சோம்.
இந்த தர்பூசணி எனக்கு தான்.
கொஞ்ச நேரத்துல என்ன வேலை பார்த்துட்டாளுவே, நானே கொஞ்சம் பயந்துட்டேன்.
என்ன உமா பயந்துட்டியோ? சும்மா விளாடுனேன்.
அடிக்காதெல்லாம் பெரிய பொண்ணு, நீ உண்மையாவே கோவத்துல தான் கத்தி வச்சுக்கிட்டு வந்தா, நான் பார்த்தேன்.
கொஞ்சம் கோபமும் வந்துச்சு. என்ன கொஞ்ச நேரம் நீ பேசியிருந்தேன்னு வையன் போட்டு தள்ளியிருப்பேன்.